Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. முப்பது. சிந்தனைக்குரிய ஆராய்ச்சி. ஆத்மாவை அடைய ஞானத்தை தேடுகிறோம். ஞானம் என்பது அறிவு. ஆனால் ஆத்மாவை அறியும் அறிவு. பூவுலகத்தில் பெறக்கூடியவற்றில் சிறந்தது ஞானம். அதனுடைய ஆரம்பத்தை ஞானோதயம் என்கிறோம். மகான்களுக்குரியது ஞானமானால் மக்களுக்குரியது அறிவு. எளிய பாஷையில் புத்திசாலித்தனம் என்பர். அன்னை வழிபடுவதற்குரிய முறைகளில் சிந்தனை என்பதையும் நாம் ஒன்றாக கொள்ளலாம். மனதின் கருவியாக சிந்தனை சிறப்பாக இருந்தால் நம் வழிபாடு சிறப்பாக இருக்கும். இந்த கட்டுரையில் அன்பர்கள் தங்கள் வழிபாட்டை வாழ்க்கை விளக்கம் பெற்றதாக அமைப்பதெப்படி என்றே முதலிலிருந்து கருதி வருவதால் பிரச்சனைகள் தீர சிந்தனை எப்படி பயன்படும் என்பதை விளக்கமாக பார்ப்போம். தெளிவில்லாததால் பிரச்சனைகள் உற்பத்தியாகின்றன. தெளிவு ஏற்பட்டால் பிரச்சனை விலகும் என்பது நாம் அறிந்த ஒன்று. தெளிவில் இருந்தாலும் தீராத பிரச்சனைகள் இல்லையா என்று ஒரு கேள்வி. அதற்கு ஒரு வகைகளில் பதில் சொல்லலாம். ஒன்று, தீராத பிரச்சனைக்குரிய தெளிவு ஏற்பட்டால் அது தீரும். இரண்டு, அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அது நூற்றுக்கு ஒன்றாக இருக்கும். தற்சமயம் அதை மட்டும் விலக்கி பொதுவாக எல்லாரையும் பாதிக்கும் பிரச்சனைகளுக்கான சிந்தனை எப்படி பயன்படும் என்பதை மட்டும் கவனிப்போம். எந்த ஒரு காரியத்தையும் நாம் கற்றுக்கொள்ளும் போதும் நுணுக்கமாக கற்றுக்கொள்கிறோம். அக்காரியத்திற்கே உரிய நுணுக்கத்தை கூர்ந்து அறிந்து பற்றி கொள்கிறோம். இது அனுபவத்தால் பெறக்கூடியது. சூட்சுமமாக கவனிப்பதால் சீக்கிரமாக புரிந்து கொள்ளலாம். கொச்சை மொழியில் குழந்தைகளை பற்றி சொல்லும் பொழுது சூட்டிகையான குழந்தை ஒரு முறைக்கு மேல் சொல்ல வேண்டியதில்லை என்பது இந்த சூட்சும அறிவை குறிக்கிறது. இதை வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் பார்க்கலாம். இது இல்லாதவர்களுக்கும் காரியம் மெதுவாக முடியும், கடினமாக இருக்கும். அவர்களுக்கு தடை ஏற்படும், பிரச்சனை வரும். நாற்பது பேருக்கு தினம் கூலி கொடுக்கும் இடத்தில் பணத்தை ரூபாய் நூறு ஐம்பது நோட்டாக கொடுத்து வந்து பிரித்து கொடுக்க சிரமப்பட்டு சண்டை வளர்த்து பட்டு பாவாடாக்கு இரண்டரை மணி நேரம் ஆகிறது. அதேபோல் மற்றொரு இடத்தில் பேங்கில் பணம் வாங்கும் பொழுதே சில்லறையாக வாங்கி வந்து தலைக்கு என்ன கூலி என்று ஒரு மணி நேரம் முன்னதாக எடுத்து தனி கவர்களில் போட்டு வைத்து நாற்பது பேருக்கும் பத்து நிமிஷத்தில் பட்டுப்படாவை முடித்து விடுகிறது. இது ஒரு வகை அறிவு. நாலு வருஷமாக தலைவலி மண்டை பிளக்கிறது. அந்த தலைவலி மருந்துக்கும் கட்டுப்படவில்லை என ஒரு கிராமவாசி படித்தவரிடம் சொல்லும் பொழுது கண் பார்வை சோதனை செய்ய சொன்னார். பார்வை குறைவாயிருந்தது. கண்ணாடி போட்டவுடன் வலி போய்விட்டது. கிராமவாசிக்கு தலைவலிக்கும் கண் பார்வைக்கும் உள்ள தொடர்பு தெரியவே முடியாது. விவரம் தெரியாததால் ஏற்படும் குறை இது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுண்டு. ஆனால் அவனுக்கு தெரியவில்லை.